வாங்கி சாப்பிட்டேன்.
ஆ.
மாமியார் ரெண்டு உருண்டை நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு சாப்பிட்டேன்ல. திருப்பி இந்த நாக்கு ருசி என்னால விடல, எள்ளு உருண்டை ருசி விடல. நேரா விறுவிறுன்னு என்ன பண்ணிட்டேன், மாமியார் பக்கத்துல போயிட்டு சமையல் ரூம்ல இந்த டப்பால அடுக்கி வச்சிருப்பாங்க, அதுல போய் ரெண்டை எடுத்து தெரியாம தின்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் ரூமுக்கு போனேன். அந்த டப்பால பார்த்தா டப்பால ஒண்ணுமே இல்லை.
ஓ.
டப்பால ஒண்ணுமே இல்லை.
முன்னாடி எவனோ உள்ள பூந்துட்டானா?
இல்ல இந்த சின்ன பிள்ளைகள்லாம் குட்டியா இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க போல இருக்கு. சரி போனா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், நேரா உரலுக்கு போயிட்டேன். ஆமா, உரலுக்கு போனோன்னா என்ன பண்ணேன், லேசா நகத்தை விட்டு நோண்டி நக்கி பார்த்தேன். உக்காளி உரல்ல, ஆமா உரல்ல நோண்டி நக்கி பார்த்தேன். வாக்காளி உருண்டையா உருண்டை, இந்த உரல்ல ஒட்டி இருக்க மாவு அவ்வளவு அழகா இருந்துச்சு, அது ஒரு டேஸ்டா இருந்துச்சு. என்னடா இந்த கையில எல்லாம் விட்டு திங்க முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை தலையை விட்டு நக்கிடுவான், தலையை விட்டு நாக்க விட்டு நக்கி போடுவான்.
எடுக்க.
உரல்ல மாமியா உரல்லையா, ஆமா மாமியா மாமியான்னு எதுக்கு சேர்க்கிற, உரல்ல போட்டு நக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணு, உரல்ல விட்டு நாக்க விட்டு நக்கணும் இல்ல, தலை உரல்ல மாட்டிக்கிச்சு.
அவ்வளோ பெரிய உரலா?
ஆமா, அந்த காலத்து உரல் போல இருக்கு, பாறையில செஞ்சிருப்பாங்க போல இருக்கு, அது தெரியல அப்படின்னு சொல்லி தலை மாட்டிக்கிச்சு.
ஆ. பழைய உரல். ஆ. சரி. ஆ.
தலை மாட்டுனா புடுங்க முடியல.
ஆ.
நானும் புடிங்க புடிங்க பாக்குறேன், புடுங்க முடியல.
ம்.
புடுங்க விடிய விடிய அக்கப்போர் பாக்குறேன், ஒண்ணும் முடியல. காலையில 4 மணிக்கு என் மாமியா பால் கறக்க வரும் போல இருக்கு. இது எனக்கு தெரியாது.
சரி.
எப்போதுமே உரல்ல தான் மாட்டை கட்டி வைப்பாங்க போல இருக்கு.
ஆ.
இந்த மாட்டை எவனு தெரியல, எடுவட்ட போய் கொல்ல பின்னாடி கட்டி வச்சுட்டேன்.
சரி.
கொட்டி வச்சோன்னே நான் என்னன்ட்டு நான் தான் தலை மாட்டிக்கிச்சேன்.
ஆமா.
நான் இழுத்து இழுத்து பார்த்ததுல வெள்ளை வேட்டி அவந்து இங்க நெஞ்சுக்கு வந்துருச்சு.
சரி.
நெஞ்சுக்கு வந்துருச்சு. வந்தோடனே என் மாமியா என்ன பண்ணுகிற, தண்ணி கேனு, விளக்கண்ணு, வாளி, பால் வீசுறதுக்கு வாளி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு நேரா வெறு வெறுன்னு உரலுக்கு வந்துருச்சு.
ஆ.
உரலுக்கு வந்துருச்சு. உரலுக்கு வந்தோன்னே அதெல்லாம் லூச்சு முட்டை அந்தி மலையா, அதுக்கு தான் முந்தி வேணா பார்க்க வேணாம், ஆம்பளையா இருக்கா இது இருக்கான்னு இது தூக்க வெறிச்சியில வந்திருக்கும் போல இருக்கு. தூக்க வெறிச்சியில வந்தோடனே என்ன பண்ணுச்சு, காலை ரெண்டே அகட்டி விட்டுச்சு.
ஓ.
யாரு?
மாமியா.
மாமியா.
ஆ.
எனக்கு வெக்கமா போகுது, நான் மாடு மாதிரி உள்ள உரலுக்குள்ள மாட்டிக்கிச்சே தலை, எப்படா தப்பிப்பான்
நீங்க மாடு மாதிரியே நிக்கிறீங்க.
ஓ.
அப்படின்னு சொல்லிட்டு நானும் புடுங்குறேன் புடுங்குறேன், வரமாட்டேங்குது.
எப்படி வரேன்?
என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முத காலை ரெண்டே அகட்டி விட்டுச்சு.
ஆ.
அகட்டின உடனே முத என்ன தெரியுமா பண்ணுச்சு, நல்ல செம்புல இருக்க தண்ணியை தூக்கி சல்லுப்புன்னு அடிச்சிச்சு.
ஓ.
காலையில 4 மணிக்கு அதுக்கு எனக்கு நல்ல சிலு சிலுன்னு இருந்துச்சு.
ஆ. எதுல அடிச்சாங்க?
அதுலதான் பேசாம இரு. அடிச்சுல, தண்ணி அடிச்சுல, தண்ணி அடிச்சுட்டு என்ன பண்ணிருச்சு, என் மாமியார் ரெண்டாவது கையில விளக்கெண்ணெய் ஊத்துச்சு.
சரி. ஆ. சரி.
விளக்கெண்ணெய் ஊத்தி இப்படி தேய்ச்சி உருவிச்சுவாரு, இப்படியே உருவிட்டு இருந்துச்சு.
ஆத்தாடி. ஆ.
என் மாமியா ஆனா பயந்துருச்சு. அதைத்தான் உருவிச்சு.
அதைத்தான் நான் கேட்டுட்டேன்.
ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு உருவிருச்சு.
ஆ
உருவிக்கிட்டு இருந்துச்சுல, என் மாமியாருக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஆஹா, எவனோ நம்ம மாட்டு காம்பை 3 காம்பை அறுத்துவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, மாட்டுக்கு 4 காம்பு, என்ன ஒத்த காம்பு தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நேரா என்ன பண்ணிடுச்சு, என் மாமியா பார்த்துருச்சு.
மாட்டுக்கு 4 காம்பு, ஒத்த காம்பு தான் இருக்கு.
மாமியா பார்த்தோன்னா என்ன பண்ணிடுச்சு, விரண்டு ஓடிடுச்சு.
ஆ சரி சரி,
என்னன்னே பிரச்சனை,
நீங்க போய் தூங்குங்க போங்க.
நீங்கள் எப்படி போயிட்டு.
அவர் தூக்கம் வருதா?
ஆ
வீட்டுக்கு போறாரா?
தூக்கம் வருதா, கதையை படணுமா?
உங்களுக்கு ஆ
பப்புனு என்னன்னே கதை படுறது?
இதைதான் சொல்ல சொல்றாரு.
தம்பி, அவர் உங்களை சொல்ல சொல்கிறார், நீங்கள் சொல்லுங்க.
நீ பாட்டு சொல்லுவீங்களா?
அப்படியா?
சரி, அவரை கண்டுக்கிறாதீங்க.
சரி, அது வேற ஒன்றும் இல்லை
நீங்கள் போயிட்டு இருங்க. ஆ ஆ சரி. காம்ப ஆ
அப்படின்னு சொல்லிட்டு என் மாமியா விறுவிறுன்னு வீட்டுக்குள்ள ஓடி, என்னடா நம்ம மாட்டுக்கு 4 காம்பு இருக்குமே, ஒருவேளை ஒரு காம்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுச்சு என் மாமியா தட்டா விடான்னு வெளியே ஒடியாந்துச்சு.
ஆ அதானே. ஆ சரி.
வெளியே ஒடியா திடீர்னு புடிக்கிட்டேன், அடிச்சு புடிக்கிட்டேன்.
ஆத்தாடி. ஆ
புடுங்குனான்னு விறுவிறுன்னு ஓடிட்டேன் வீட்டுக்குள்ள.
ஆ
வீட்டுக்குள்ள ஒன்னான்னு வேட்டியை கட்டி நின்னேன்.
ம்
ஏன் மாமியா வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்கு, எனக்கு தெரியல.
ஆத்தாடி.
ஏன் மாமியா என்ன பண்ணிருச்சு, என் மாமியாவுக்கு வெக்க வந்து அடட மாருமே இருந்தா இங்கே நிக்கிறாரு, ஒருவேளை மாட்டு காம்புக்கு பொழுது மாமியான மருமை எதைத்தான் முடிச்சு உருவி விட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லி மாமியா என்ன பண்ணிருச்சு, திருக்கி தடீர்னு பாவாடை தூக்கி மூஞ்சில போட்டுக்குச்சு.
ஆ ஆ ஆ ஆத்தாடி.
மூஞ்சில போட்டுச்சுல வெக்கத்துல அது பூரா தெரியுது அதுதான்
வெக்கத்தில். ஆ எது?
ஆமா குட்டி
அப்படின்னு சொல்லிட்டு காலையில 4 மணியா வேற, காலையில 4 மணி தண்ணி அடிச்சதுக்கு விளக்கெண்ணைய போட்டு உருவுனதுக்கு அப்படித்தான் இருந்துச்சு.
சரி. ஆ
வேற என்ன பண்றது?
அவ்வளோதான்.
அன்னைக்கு வந்து வேற எதுவுமே கிடையாது.
தூக்கம் வருமா?
அன்னைக்கு புழங்கினது மட்டும்தான், இன்ன வரையும் அந்த புழக்கழக்கமே கிடையாது.
ஆ வேணாம்யா.
அது மாதிரி எல்லாம் இல்லாம சரி ரொம்ப வேணா. ஆமா, என்ன கருத்து போனா வரக்கூடிய அண்ணே, உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? பேசாம போ. நீ தண்ணியை போட்டு நானா கிடைச்சேன்.
ஆ தம்பி, அவரை விட்டுருங்க.
அது மொட்டு.
சும்மா சைட்ல நின்றுட்டு
நீங்கள் வந்த வேலையை மறந்துடுவீங்க அவரை பற்றி யோசிச்சிங்கன்னா.
கரும்பு போன குறுக்கே போன மாதிரி. என்ன கருத்தை போடக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா கள்ளம்பட்டி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பொங்கல் உற்சாக திருவிழாவை முன்னிட்டு கள்ளம்பட்டி இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் நடத்தப்படும் நாடகம் 15ஆம் ஆண்டு மற்றும் நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருக. அன்புடன் நிகழும் மங்களகர சூத்துல மச்சம்.
ஏய் சுத்துலா நல்லா பாருங்க, நோட்டீஸ பாருங்க.
ஹாய், என்ன தமிழையை கெடுத்து போடுவாருக்கு.
அன்புடன் நிகழும் மங்களகர குதிரை குட்டி,
குதிரை குட்டியா?
குதிரை குத்தியா?
குதிரை குட்டியா குரோதி வருடம் ஆவணி மாதம் 19ஆம் நாள் மற்றும் 4/9/2024 புதன்கிழமை இரவு சரியாக 10 மணியில் கோவில் முன்பாக அமைந்துள்ள மின்னொலி கலையரங்கில் என்று நடக்கக்கூடிய நாடகம் சொல்லக்கூடிய வேடம் தேடியது மானா மங்கை என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ வள்ளி திருமணம் புண்ணிய நாடகம் நடிக்கக்கூடிய நடிகர்கள் நடிப்பு சிவேந்தன் நடிப்பு சுடர் சென்றபா வெற்றி கொண்டிருக்கும் அருமையினார் அம்மங்குறிச்சியைச் சேர்ந்த எம் ராஜ்குமார் வேலன் வேடன் விருத்தன் ஒருத்தன் நடிகை காத்துக் கொண்டிருக்கிறார். அதுக்கு பாட்டுக்காக இவங்களுக்கா பாட்டு சொல்லக்கூடிய மதுரை சேர்ந்த கே அன்னலட்சுமி துவரையும் சொல்லக்கூடிய வள்ளி நாயகியா தொடர காத்துக் கொண்டிருக்கிறாள்.
அதுக்கு பிறகு நாரதன் கழகப்பிரியன் என்று சொல்லக்கூடிய பேச்சுக்கு பேச்சு வீச்சுக்கு வீச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய VA Senthilkumar அவர்களே நாரதன் மகமுடியார் காத்துக் கொண்டே இருக்கிறார். அதுக்கு பிறகு ஆறுபடை கலையரசு ஆறுபடை சக்கரவர்த்தி தென்னிசத்தென்ற தேவாரம் பெற்ற பெற்ற அருமையினார் மதுரை சேர்ந்த எம் கோவிந்தராஜன் அவர் ஹார்மோனியம் அண்ட் பின்பால்.
ஒரு பொன்மானை நான் காண தகதிமிதோம், ஒரு அம்மானை நான் பாட தகதிமிதோம். சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதமே பாடு, சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பரவசம், அதை காண்பதில் எந்த பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகதிமித்தோம். தக் தக் தகதிமி தக் தக் தகதிமி தக் தக் தகதிமித்தோம். தாகுத சந்தரி தா ததகுத சந்தரி தை தாகுத சந்தரி ததகுத சந்தரி தக் ததீங்கின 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 ததா. தடகத்தில் மீன் ரெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ. இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாகம் தன் உன் கண்களோ. காற்றில் அசைந்து வரும் அந்த வனத்துக்கிரு கால்கள் முளைத்ததென்று நடை போட்டான். ஜதி என்னும் மலையினிலே ரதிவள் நனைந்திடவே அதில் பரதம் தான் துளிர் விட்டு பூ போல பூத்தாட மனமெங்கும் மனம் வீசுது, எந்த மனமெங்கும் மனம் வீசுது. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா தித்தா திக திக தித்தா திக திக தித்தா திக திக தித்தா திக திக திகர்தான தானதா திகர்தான தானதா திகர்தான தான. சந்தன கிண்ணத்தில் குங்கும சங்கமம் அரங்கேறாதுதானே உன் கண்ணம். மேகத்தை மணந்திட வானத்தில் சுயம்வரம் நடத்திடும் வானவில் உன் வண்ணம். இடையில் பின்னழகில் இரண்டு கூடத்தை கொண்ட புதிய தம்புராவை மீட்டிச் சென்றார். கலை நிலா மேனியிலே சுளைவாளா சுவையை கண்டே அந்த கட்டுடல் மொட்டுடல் உதிராமல் சதிராடி மதிதன்னில் கவி சேர்க்குது, எந்த மதி தன்னில் கவி சேர்க்குது. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்த பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகதிமிதோம், ஒரு அம்மானை நான் பாட தகதிமிதோம் தகதிமிதோம் தகதிமிதோம். தோம் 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 தோம்.
அதுக்கு இணையாக கோடகடி குமரன் மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க வித்வான் சொல்லக்கூடிய மதுரை சேர்ந்த அருமையினார் KPS S ராஜா அவர்கள் மிருதங்கம் அண்டோலாக தபேலா தொப்பி டங்கா.
நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக எங்களுக்கு ஆல்ரவுண்ட் மாஸ்டர் சொல்லக்கூடிய, ஆல்ரவுண்ட் மாஸ்டர் சொல்லக்கூடிய அருமையினார் மதுரை சேர்ந்த எஸ் தாண்டீஸ்வரன் ஆல்ரவுண்ட் இசைப்பார். ஆசைய காத்துல தூது விட்டு நன்றி நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக எங்களுக்கு தாய் தந்தை கூடிய தளத்தை சென்றிருக்கும் மருமையினார் அம்மங்குறிச்சி சேர்ந்த
சாந்திராஜன்.
சாந்திராஜன் அவர்கள் தாளத்தை வாசிப்பார். அதுக்கு அடுத்தபடியாக எங்களுக்கு ஒளிப்பிற்கு என்று சொல்லக்கூடிய தள தெளிவாக செய்து கொடுப்பது ஒளி அன்வழி அமைப்பு ஸ்ரீ ஆண்டவர் ஆடியோஸ் கஞ்சநாயக்கன்பட்டி. ஆண்டவர் ஆண்டவர் புரியா டெய்லியும் போட்டு போட்டா சேர்ந்து போயிருப்பேன் நீ.
அவருக்கு விளம்பரம் தேவையில்லை.
அதுக்கு அடுத்தபடியாக ஆடல் அழகி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன சிட்டு திண்டுக்கல் முட்டு மணப்பாறை சிட்டு வயசுக்கு வந்த சில மாதங்களே ஆன என்ன மாசம் கேளு?
என்ன மாசம்?
ஜனவரி மாசம் 12ஆம் தேதி.
எத்தனாம் தேதி? எத்தனை மணிக்கு?
சரியா 12:30 மணிக்கு மட்ட மத்தியானம்.
12 மணிக்கா?
ராவு கிழமை மாட்ட மணிகள் திங்கக்கிழமை.
எந்த நாள்? திங்கக்கிழமை.
ஆமா, எத்தனை மணிக்குன்னா 12:30 மணிக்கு. ராவு கிழமை மாட்ட மணிகள் யமகண்டம் தான். என்ன நட்சத்திரம்னு கேக்குறியா?
என்ன நட்சத்திரம்?
அவட்ட நட்சத்திரம். புஷ்பலதா ஒரு உட்டார் சாடிக்க காத்து கொண்டு இருக்கிறாள்.
குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சு மஞ்ச தேய்ச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுதாயே, ஓங்கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம், ஓங்கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சு மஞ்ச தேய்ச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுதாயே, ஓங்கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. ஒரு கண்ணில் நீர் கசிய உதட்டு வழி உசிர் கசிய, ஒன்னாலே ஒரு முறை
சில முறை இறக்கம் சில முறை பிறக்கவும் ஆகிறே.
அடியோம்
ஆடியாத்தோடு விழுந்த என்ன நெஞ்சாத்தோடு போவது போ, நெஞ்சு உன்னோடுதான் பின்னோடுதே இங்கு காரியம்
காலங்கடம். குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சு மஞ்ச தேய்ச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுதாயே,
போகிறதே.
உன் கொலுசுக்கு மணியா என்ன கொஞ்சம் மாட்டு தாயே. அதுக்கு அடுத்தபடியாக என்னை பத்தி தெரிந்து அடுத்த விட்டாலும் உங்களை விட்டு பிள்ளை சின்ன சின்ன நடிகை குட்டி அழகர் பப்புன் லொட்டு வந்து வந்து விடிய வரை நான் தான் நடப்பேன். அதுக்கப்புறம் போனது புள்ள வெளியே எழுதிடும். அண்ணே கோவிந்தராஜ் அண்ணே, எனக்கு 3 நாளா நீர் கடுப்புண்ணே.
ஆ சரி.
ஆமா, நீர் கடுப்பு எனக்கு 3 நாளா.
ம்.
என்னடா ஆமா என்னன்னே தெரியல.
என்ன அப்படி வந்துச்சு?
உடம்பு சத்தியமா சூழ்நிலையே சரிய மாட்டேங்கிற மாதிரி, உடம்பு ஒத்துழைக்கவே மாட்டேங்குது. பெரிய இம்சே அதுதான். ஆமா அப்படின்னு சொல்லிட்டு 3 நாளா நீர் கடுப்பு. இப்படியே வந்து வெளியே வந்து ஒரு பாட்டு பாடுறது நேத்தெல்லாம் சரியான பிரச்சனை ஆகி போச்சு.
என்ன பிரச்சனை?
ஆமா, நேத்தெல்லாம் திண்டுக்கல் பக்கம் நாடகம். சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு பாட்டு பாடுனேன், நீர் கடுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா பெரிய ஒவ்வொத்திரிய மச்சரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி உள்ள போயிட்டேன். உள்ள போனோன்னு என்ன பண்ணிட்டேன், திருப்பி வெளியே வந்தேன். வெளியே வந்து திருப்பி ஒரு கதை சொன்னேன். கதை சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி நீரை கடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒருத்தர் ஊருக்காரர் எந்திரிச்சிட்டாரு. டேய் நீ என்னடா பப்புனா வேற எது மாடா, ஏன்டா வெளியே வர ஒரு பாட்டை பாடுற, திருப்பி உள்ள ஓடி போயிடுற, திருப்பி வர ஒரு கதையை சொல்ற, உள்ள ஓடுற, என்னடா உனக்கு பிரச்சனை, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னார்.
என்ன பிரச்சனை உனக்கு?
ஏய்யா ஏன் சூழ்நிலை உனக்கு தெரிய மாட்டேங்குது, என்ன பிரச்சனையா, என்னடா பிரச்சனை அப்படின்னாரு. இது மாதிரி எனக்கு நீரை கடுப்பு இருக்குதியா, வேற எதுவுமே இல்லை, நீர் கடுக்கிறதுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு. தம்பி அட லூச்சு போல இதுதான் பிரச்சனையா, ஏன்டா இதை கூட நான் மருந்து கொண்டு வந்து தரேன்டா அப்படின்னு சொல்லி ஊருக்காரர் சொன்னார். ரொம்ப தங்கமான மனுஷனா போச்சு, சாமி சாமி போய் மருந்தை கொண்டு வா அப்படின்னு.
நல்ல மனுஷன்.
அவர் போய் என்னன்னா கடையில 20 ரூபா சுண்ணாம்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்தார். நல்ல சுண்ணாம்பு பாக்கெட், இவ்வளவு பெரிய டிப்ப பாக்கெட்டு.
உருண்டையா?
ஆமா, உருண்டையா கொண்டு வந்தாரு. விறுவிறுன்னு மேடையில ஏறினாரு. முத வேலை என்ன பண்றது தெரியுமா, நீ பாட்டு பாடி கதையை சொல்லி முடிச்சுட்டு போனதமே எங்கன நீரை கெடுக்குது அங்கன பூரா முட்டப்பா அப்பிடுறான்ட்டார்.
ஓ, அப்பிரு.
முட்டப்பா அப்பிரு அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் என்ன பண்ணிட்டேன், உள்ள போய் பார்த்துட்டு ஒருவேளை நீரை கடுக்கிற இடத்துல தானே முட்டப்பா அப்பா சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், உள்ள போய் தண்ணியை ஊத்தி குழப்பி டவுசரை கழட்டிக்கிட்டு நான் பாட்டுல முட்டை அப்பா அப்பிட்டேன்.
ஆமா, குழப்பி.
அதுலதான் பேசாம இரு. நீர் எங்கே கடுக்குமோ அங்கேதான் அப்பிட்டேன். அப்புனோட பார்த்தா அது ஓவரா கடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அடா ஓ வீட்டுல உழுவத்துக்கு எதுலயே அப்பா சொன்னேன் அப்படின்னு கேட்டேன். ஏன்டா உனக்கு பெருவரையிலும் தொப்புள்ள அப்புறானா நீ எங்கடா அப்புன அப்படின்னாரு. நீ எங்கன கடுக்குது அப்ப சொன்ன நான் பாட்டுல அப்பிட்டேன், இப்ப பூரா முந்திரி பத்திக்கிட்டு எரியுதி அப்படின்னு. சரி ஒண்ணு இல்லடா தம்பி, ஆஸ்பத்திரியில போய் சரி பண்ணு, இன்னைக்கு போய் ஆஸ்பத்திரியில படுற அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு நானும் மணப்பாறைக்கு ஆஸ்பத்திரி போயிட்டேன். ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா நான் எப்போதும் பாக்குற டாக்டர் வந்து பெருமாள் டாக்டர். அவர் இன்னைக்குன்னு பார்த்து வரல.
வரல.
பார்த்தா ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ஒண்ணு போட்டிருந்தாங்க. ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர், ஆம்பளை டாக்டரியா, ஆம்பளை டாக்டர் ஒருத்தர் போட்டிருந்தாரு.
லேடிஸ் டாக்டரா?
அந்த ஆளு அவங்க சரின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டேன். அங்க போனோன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆளு பேரே சரியில்லை. அதை பார்த்தோமே ஈரோக்குள்ளேயே ஆடி போயிருச்சு.
அந்த ஆளு பேரு கோயிந்தான்னு போட்டிருந்தேன். என்னடா சனியை முடிச்சதுல ஏற்கனவே நான் வந்து வெந்து நொந்து போய் வந்திருக்கிறேன். அவன் பேரு கோயிந்தாவா இல்ல வர்றவன் நம்ம தான் கோயிந்தாவா, ஒரு மனுஷனும் தெரியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சரி சொல்லிட்டு என்ன வாங்க தம்பி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டார். சார் வேற எனக்கு எதுவுமே பண்ணல, எனக்கு நீர் கடுப்பு அதுதான் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையுமே இல்லை சார் அப்படின்னு. சரிடா தம்பி வேற ஒண்ணும் இல்ல, இந்த சீட்டு தாரு, நீ போய் டெஸ்ட் எடு. என்னது டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
டெஸ்ட் எடுங்க.
சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு நானும் சீட்டை வாங்கிட்டு அங்க முன்னாடி போய் உட்காந்துட்டேன்.
சரி.
முன்னாடி போய் உட்காந்துட்டதே அங்கே போய் பார்த்தா தெரியுது எனக்கு முன்னால இன்னொருத்தர் உட்காந்துருந்தாப்ல.
கொல்லூர் மணி.
கொலூர் மணி இல்ல, பெட்டி வாசி பாப்ல தெரியுமா சுரேஷ், காவனூர் சுரேஷ் தெரியுமா வக்கீலு, அவர் உட்காந்துருந்தாரு.
ஆமா.
என்னடா தம்பி இங்க அப்படின்னாரு. என்னண்ணா நீ என்னண்ணா இங்க அப்படின்னு. வேற ஒண்ணும் இல்ல, எனக்கு முன்னால காய்ச்ச என்னையால பெட்டியே வாசிக்க முடியல, கையெல்லாம் உதற ஆரம்பிக்குது, வேற ஆமா நடுக்குது அப்படின்னு சொன்னாப்ல. நீ என்னடா தம்பி அப்படின்னு அப்படின்னு என்ன கேட்டார். என்ன வேற ஒண்ணும் இல்ல, எனக்கு நீர் கடுப்பு, அதனால தானே ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு. உனக்கு என்ன பிரச்சனை, என்ன டெஸ்ட் அப்படின்னு. தம்பி எனக்கு ரத்த டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, உனக்குடா யூரின் டெஸ்ட் அப்படின்னு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லி ரெண்டு பேருமே பேசிட்டே உட்காந்துட்டா. சேர்ல உட்காந்துருந்தோம்ல, அப்பத்தான் போட்டு நான் நோய்க்கு மருந்து கொடுத்துருந்தாங்க. சக்கரை நோய்க்கு தோசை இது இட்லி சாப்பிடவும் அப்படின்னு சொல்லி, அப்புறம் காசா நோய்க்கு இதை சாப்பிடணும் சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறம் சிகப்பு பெயிண்ட்ல ஒண்ணு வெள்ளை பெயிண்ட்ல ஒண்ணு வாசகமா எழுதி போட்டிருந்தேன்.
என்ன?
அதை பார்த்தமே ஈரோ கொலையில ஆடி போயிடுச்சுடா. அப்பா பணத்தோட வாங்க பணத்தோட போங்கன்னு போட்டிருந்தேன். என்னடா சனியை முடிச்சவன்ட்ட இவன் பேர் என்னடா கோயிந்தான்னு போட்டிருக்கேன், இங்க என்னடான்னா பணத்தோட வாங்க பணத்தோட போங்கன்னு போட்டிருக்கேன். ஒருவேளை நம்ம வந்து இவன் ஆஸ்பத்திரிக்கு வந்து பணத்தோட தான் போகணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள பயம். அந்த பயத்துல நான் சுதாரிச்சுட்டேன். என்னன்னா சுரேஷ் அண்ணா எனக்கு ரொம்ப நீரை கிடக்குது, நான் பாத்திரம் போயிட்டு வந்துடுறேன், ஒருவேளை பெல் அடிச்சு கூப்பிட்டாங்கன்னா நீ உள்ள போயிரு, நீ டெஸ்ட் எடு, ரெண்டாவது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துருந்தேன். சரி சொல்லிட்டு நான் நீரை கிடக்குது போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி போயிட்டேன். போனானே பெல்லி அடிச்சிட்டாங்க. பெல் அடிச்சோன்னா உள்ள கூப்பிட்டாங்க சுரேஷை. சுரேஷை கூப்பிட்டானே என்ன பண்ணிட்டாங்க, போட்டு இருந்த போர்வை வேட்டி சட்டையெல்லாம் எல்லாம் கழட்டிட்டாங்க.
கலட்டி.
ஏ டெஸ்ட் எடுக்கையா, டெஸ்ட் எடுத்த அந்த அம்மா பார்த்தோன்னா அதுக்கு மேல ஒவ்வொரு குண்டியும் சிமெண்ட் மூட மாதிரி இத்த தண்டி
சரி சரி.
ஆத்தாடி.
நரசு பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை பார்த்தோன்னா அதுக்கு மேல பயமா போச்சு.
ஆ
அந்த அம்மா நினைச்சு கூப்பிட்டு தட்டுது தட்டுது எந்திரிக்கல.
எதை?
அட கையில உள்ள நரம்பியா நரம்பு அந்த மாதிரி ரொம்ப நேரமா தட்டிக்கிட்டு இருந்துச்சு, எந்திரிக்கவே இல்லை.
ஆ ம்
எந்திரிக்காம என்ன பண்ணிட்டு டிராவை திறந்துச்சு. அந்த அம்மா கோவப்பட்டுருச்சு.
ஆ
அந்த அம்மா கோவப்பட்டு டிராவை திறந்து இத்த தண்டி பெல்ட் இருக்கும், பெல்ட் எடுத்து போட்டு கையில போட்டு இறுக்கி கட்டி, ஆமா உள்ள விட்டு ஊசியை விட்டு குடஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
நல்லா வடச்சிருக்குமே.
இப்படி அந்த ரூம்ல தான் இப்படி எட்டிக்கிட்டு பார்த்தேன். ஆடா பாவியல, காய்ச்ச வந்தவனுக்கு நரம்பு எந்திரிக்கலன்னு சொல்லி கையில தட்டி கையில பெல்ட்டை போட்டு இறுக்கி ஊசியை விட்டு குடஞ்சுக்கிட்டு இருக்கிறியே, இவங்க பேரும் சரியில்லை வாசகம் சரியில்லை, இந்த பொம்பளைய பார்த்தாலும் சரியில்லை, ஒருவேளை இந்த பொம்பளை பக்கத்துல போய் நமக்கு மூத்திர வரலன்னா இதுல பெல்ட்டை போட்டு இறுக்கி ஊசியை விட்டு குடஞ்ச பொம்பளை நம்ம நிலைமை என்ன ஆகும்? அவ்வளவுதான், குளுக்கோஸ் தான். அந்த மாதிரி எல்லாமே அன்னையோட இன்னும் டெஸ்ட் எடுக்கல, இன்னும் நீரை கெடுத்துக்கிட்டு தான் இருக்குது. சரி போயிட்டு பிள்ளை எழுதுறோம், காலதாமம் காரியத்தை கேடு போயிடுவோமா?
புள்ளை வர சொல்லுங்க.
அங்கே கிடி முழகுது கருப்பசாமி தக்க கலசமின்னது.
போடு அங்கே இடி முழகுது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
அங்கே கொண்ட மேல கொண்ட போட்டு கொண்ட கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு கோண கொண்ட மேல போட்டு.
அங்கே கிடி முழகுது கருப்பசாமி தங்க கலசமின்னது.